சென்னையில் ECR ரோட்டில் ஒரு பெண்கள் பயணித்து கொண்டிருந்த ஒரு காரை இன்னொரு கார் வந்து துரத்துன அந்த வீடியோ காட்சி தான் நேற்று முழுவதும் ரொம்ப பரபரப்பாக இருந்தது. அது பார்க்கவே கொஞ்சம் பதபதைப்பாக தான் இருந்தது. அந்த காருக்குள்ளேருந்து வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த வீடியோவில் இவங்க போகிற காரை குறுக்க மறித்து ஒரு கார் நிற்கிது. அந்த கார்லேருந்து இறங்கக்கூடிய ஒருத்தன் என்ன பண்ணுறான், இவங்க காரை நோக்கி ஓடி வரான். வேகமாக ஓடி வந்து இவங்க கதவையெல்லாம் தட்டுறான். காருக்குள்ளே இருந்தவங்க பெண்கள், ஒரே ஒரு ஆண் இருந்தார் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப குறிப்பாக ரொம்பவே வந்து பயந்துருந்தாங்க. கார் நிறுத்தாதீங்க, கதவை திறக்காதீங்க, கதவெல்லாம் லாக் பண்ணி வைங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதற்கு பிறகு அவங்க மறுபடியும் ரிவர்ஸ் வந்து வேறு ரூட்டில் போகும்போதும் அந்த கார் வந்து அவங்கள பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த காட்சி இணையத்தில் மிகப்பெரிய வைரலாக பரவிட்டு இருந்தது. அதுக்கு இன்னொரு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பெண்களுடைய காரை துரத்துனாங்க இல்லைங்களா, அவங்க காரில் கட்டியிருந்த ஒரு கட்சி கொடி. அந்த கட்சி கொடி திமுகவுடையது. இப்போ திமுகவுடைய கட்சி கொடியை வச்சிட்ருக்கிற ஒரு கார் வந்து பெண்களுடைய காரை நட்ட நடு ராத்திரியில் வந்து நடு ரோட்டில் துரத்திட்டு போகிறாங்க, துரத்திட்டு அந்த பெண்களை பயமுறுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் பரவ ஆரம்பிச்சது. அப்போது பொதுவாகவே வந்து திமுக ஆட்சி மேலே இருக்கக்கூடிய அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து இந்த விவகாரத்தை மையமாக வச்சும் பேசப்பட்டது. திமுக ஆட்சியில் இப்படி தான் நடக்குது, பெண்களுக்கு பாதுகாப்புன்னு நீங்கள் சொன்னீங்களே, இதுதான் உங்களுடைய பெண்கள் பாதுகாப்பா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இணையத்தில் வைரலாச்சு. இந்த சமயத்தில் தான் திமுகவினர் ஆகட்டும் ப்ளஸ் காவல்துறை ஆகட்டும் ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. இந்த பெண்கள் போன கார் அவங்களுடைய கார் மேலே உரசிருச்சு, இல்லை மோதிருச்சு, மோதிட்டு இவங்க நிற்காம வந்துட்டாங்க. அப்படி நிற்காம வந்ததுனால்தான் அந்த கார்லேருந்து இவங்க துரத்திட்டு வந்து இவங்கக்கிட்ட வந்து நியாயம் கேட்கறதுக்காக வந்திருக்காங்க. ஒரு சாரி கூட சொல்லாமல் இவங்க வந்திருக்காங்க, இதுதான் வந்து பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளக்கம் அந்த பக்கம் சைட்லேருந்து பரவ ஆரம்பிச்சது. ஸோ இதை வந்து வார்த்தை மாறாமல் செய்தது யார் அப்படின்னா திமுகவினர். ஸோ இந்த விளக்கத்தை யார் சொல்கிறாங்க அப்படின்னா காவல்துறை தான் இந்த விளக்கத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு நியூஸ் கார்டு வருது. உண்மையிலேயே அவங்க தான் கொடுத்தாங்களா நம்மளுக்கு தெரியல. இந்த செய்தி வந்ததுக்கு அப்புறமா அடுத்து பாலிமர் நியூஸ் சேனலில் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒருவேளை அந்த பெண்கள் பயணித்த கார் வந்து அவங்க கார் மேலே மோதினதுனால தான் இந்த பிரச்சனையா, அந்த செய்தியோடைய உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இவர் ஃபோன் பண்ணுறாரு. பாலிமர் சேனல்லேருந்து ஒரு நிருபர் அவர்கிட்ட பேசுகிறாங்க. மேடம், இந்த மாதிரி வந்து இணையத்தில் தகவல் பரவிட்டு இருக்கு, நீங்கள் அவங்க கார் மேலே மோதிட்டு நிற்காம வந்ததுனால்தான் அவங்க துரத்துனதாக சொல்லப்படுது, இந்த மாதிரியான ஒரு தகவல் இணையத்தில் பரவிட்டு இருக்கு, இது உண்மையா அப்படின்னு அந்த பெண்கிட்ட கேட்டபோது,
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கங்க. யாரு?
மேடம் என் பேர் Kathiravan madam, Polimer reporter madam.
சொல்லுங்க.
மேடம் ஒன்றும் இல்லை மேடம், உங்க கார் இடிச்சதுனால தான் இந்த ப்ராப்ளம். அதே போல நீங்க குடிபோதையில இடிச்சிட்டீங்கன்னு சொல்லி சமூக வலைத்தளங்கள்லாம் பரப்பிட்டு இருக்காங்க. அது தொடர்பா என்ன நடந்துச்சுன்னு கேட்கலாம் மேடம். வேற உங்களோட
இல்ல சார். அது தவறான இன்ஃபர்மேஷன். அப்படி ஏதாவது நாங்க இடிச்ச மாதிரி இருந்ததுன்னா அது சிசிடிவில அங்க ரெக்கார்ட் ஆயிருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் நடக்கல. மேல எல்லா
கண்டிப்பாக அப்படி கிடையாதுங்க, அந்த மாதிரிலாம் எந்த ஒரு சம்பவமும் நடக்கவே இல்லை, நாங்கள் போலீஸ்கிட்ட இதை பற்றி சொல்லியிருக்கோமே அப்படின்னு சொன்ன உடனே, இல்லைங்க போலீஸ் தான் வந்து இந்த மாதிரி விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெண்ணு வந்து ஷாக் ஆகுறாங்க. போலீஸ் அப்படி சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லையே சார் அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. அதற்கு மேலும் வந்து டீட்டெயில்ஸ் கேட்குற போது, இல்லை சார் நீங்கள் எதுவாக இருந்தாலும் காவல்துறைக்கிட்டேயே பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் கட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தந்தி டிவி சேனலும் அந்த பெண்கிட்ட பேசணும் போது காரில் வந்து மோதிட்டோம், இல்லை காரில் உரசிட்டோம், அந்த மாதிரியான சம்பவங்கள் எதுவுமே நடக்கலை, அந்த குற்றச்சாட்டு பொய்யானது, அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை அப்படிங்கிறது தான் அந்த பெண்ணுடைய வாதம். இதற்கு நடுவில் இந்த விவகாரத்தை பற்றி எதிர்க்கட்சி தலைவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை அவர்கள் நேற்று ப்ரெஸ் மீட் கொடுக்குற போது இந்த விவகாரத்தை பற்றி பேசிட்டாரு. அன்புமணி ராமதாஸ் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து காவல்துறை அழுத்தம் கொடுக்கிறது, அந்த பெண்ணை மிரட்டுகிறது அப்படின்னு அவர் ஒரு அறிக்கை கொடுத்த உடனே இந்த பிரச்சனை வந்து இன்னும் அரசியல் மயமாக்கப்பட்டது. ஸோ இந்த சம்பவத்தில் நமக்கு சில கேள்விகள் இருக்கு. இந்த சம்பவம் எப்போ நடந்தது? முதல்ல 26ஆம் தேதி அதிகாலை, அதாவது 2 மணிக்கு வந்து ECR ரோட்டில் நடந்திருக்கு. அந்த 26ஆம் தேதி காலையில் தான் நம்ம பார்த்த அந்த வீடியோ சம்பவம் நடந்திருக்கு. அது முடிஞ்சதுக்கப்புறமா அந்த பெண்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறமா அப்போவே வந்து அந்த பெண்கள் காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. காவல்துறையினரும் உடனடியாக வந்து அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டுக்கு போனதில் தான் வந்து இந்த கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எங்களை துரத்திட்டு வந்தாங்க, எங்களை அச்சுறுத்துனாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போவே வந்து அந்த காவல்துறை அவங்களுக்கு சிஎஸ்ஆர் காப்பி கொடுத்துருக்காங்க. இந்த சிஎஸ்ஆர் காப்பி அப்படிங்கிறது அந்த கம்யூனிட்டி ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போது 26ஆம் தேதி அதிகாலையிலேயே காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. இந்த மாதிரி காரு, ரெண்டு காரு, ரெண்டு கார் நம்பரு இந்த மாதிரி துரத்திட்டு வந்தாங்க, இந்தாங்க வீடியோ ஆதாரம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே காவல்துறைக்கு கொடுத்தாச்சு. ஆனால் 26, 27, 28, 29 4 நாளாக காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கவும் இல்லை, அவங்கள கைது பண்ணவும் இல்லை, இல்லை அவங்க பக்க ஸ்டேட்மெண்ட் என்ன, எதற்காக அதை செஞ்சாங்க அப்படிங்கிற அந்த விளக்கமும் அவங்கக்கிட்ட கேட்கல. ஏன் அப்படின்னா அந்த காரில் திமுகவுடைய கட்சி கொடி இருந்திருக்கு. நேற்று 29ஆம் தேதி இந்த வீடியோ வைரல் ஆனதுக்கு அப்புறமா எல்லா பக்கமும் இருந்து கண்டனங்கள் வர ஆரம்பிச்சது, எல்லா பக்கமும் இருந்து ப்ரெஷர் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா காவல்துறை என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அவங்களை பிடிக்கிறதுக்கு 3 தனிப்படைகள் அமைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ நீங்கள் தனிப்படை அமைச்சிங்க? 26ஆம் தேதி வந்து உங்கள் கையில் அவங்களுடைய வண்டி நம்பர் கிடச்சாச்சு, அந்த பெண்ணுடைய ஃபோன்லேருந்து எடுக்கப்பட்ட அந்த வீடியோ உங்கள் கையில் கிடச்சாச்சு, அந்த நபர்கள் யாருன்னு அந்த வீடியோலேயே இருக்குது. அப்போ அந்த வண்டி எங்கிருந்து வந்தது, எங்கே போச்சு அப்படிங்கிற அந்த சிசிடிவி எல்லாம் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா யார் என்னங்கிறது ஈஸியாக தெரிஞ்சிடும். அரை மணி நேரத்தில் அவங்கள தட்டி தூக்கிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சிருக்கலாம். ஆனால் 4 நாட்களாக அதை செய்ய தவறிய காவல்துறை நேற்று வரைக்கும் இந்த அறிக்கையை கொடுத்துட்ருக்காங்க. அவங்க தான் வந்து அந்த பெண்கள் மேலே தான் தப்பு, அந்த பெண்கள் வந்து காரில் மோதிட்டு நிற்காம வந்துட்டாங்க, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இது ரொம்ப சின்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பூசி மெழுகிறதுக்கு வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ 4 நாட்களாக காவல்துறையை செயல்படாமல் தடுத்தது யார்? அந்த கேள்வி வருதா இல்லையா? இதே மாதிரி கேள்வி தானே வந்து ஞானசேகரன் வழக்கிலே வந்தது. சம்பவம் நடந்து அந்த பெண் புகார் கொடுத்து நிறைய பேர் விசாரிக்கிற போதே இந்த ஞானசேகரனையும் சேர்த்து விசாரித்து முதல்ல அவனை அனுப்பிச்சிட்டாங்க. அதற்கு பிறகு இந்த சம்பவம் வைரல் ஆனதுக்கப்புறம் தான் அவனை மறுபடியும் கைது பண்ணாங்க. அதான் நாங்கள் கைது பண்ணிட்டோமே அப்படின்னா முதல்ல எதுக்காக அனுப்பிச்சிங்க? யார் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தது? 20 கேஸ் இருக்கிற ஒருத்தனை போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு விசாரிச்சுட்டு அவனை யாராவது திருப்பி அனுப்புவாங்களா? ஏங்க, சாதாரணமாக ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட்டுன்னு போய் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார்ந்தாலே ஒரு நாள் உட்கார வைக்கிறாங்க. 20 கேஸு ஹிஸ்ட்ரி ஷீட்டர், அவனை போய் வந்து திருப்பி அனுப்பிச்சிருவாங்களா? அப்போ யாரோ ஏதோ சொல்லி தானே அனுப்பிச்சிருக்காங்க. அப்போ அதே தானே இங்கேயும் நடந்திருக்கு. 4 நாட்களாக இந்த விவகாரத்தின் மேலே நடவடிக்கையே எடுக்கலை அப்படின்னா அதை தடுத்தது யார்? இன்றைக்கி வந்து அரசியல் கட்சிகள்லேருந்து மீடியாவிலேருந்து எல்லா இடத்துலேருந்தும் ப்ரெஷர் வந்த உடனே காவல்துறை நடவடிக்கை எடுக்கிற மாதிரி நடிக்கிறாங்களே தவிர இப்போ வரைக்கும் வந்து அந்த குற்றவாளிகளை பிடிக்கவே இல்லை. சரி, இதில் என்ன குற்றம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அவங்க அந்த பெண் வந்து காரில் மோதிட்டாங்க, இல்லை உரசிட்டாங்க, அந்த கார் சேதமாயிடுச்சு அப்படின்னே வச்சுக்குவோம். அதுக்கு வந்து தாராளமாக அவங்க காவல்துறையில் புகார் கொடுக்கலாம். இந்த காருடைய நம்பர் இருக்குது, காவல்துறையில் புகார் கொடுத்தா அவங்க 2 பேரையும் கூப்பிட போகிறாங்க. அங்கே உட்காந்து நீங்கள் சமரசம் பேசிக்கலாம், அது வேறு. ஆனால் அந்த காரில் அவங்கள பெண்களை வந்து துரத்துறது, அவங்களை அச்சுறுத்துவது, இது எல்லாம் குற்றமா இல்லையா? இவங்க துரத்துற போது அந்த காரில் போகிறவங்க ஏதாவது தப்பு பண்ணி யார் மேலேயாவது இடித்து ஏதாவது ஆயிருந்ததுன்னா அதுக்கு யார் பொறுப்பு? இல்லை அந்த கார் விபத்துக்குள்ளாகி அதில் ஏதாவது உயிரிழப்புகள் ஏற்பட்டிருந்தால் அதுக்கு யார் பொறுப்பு? சரி, அவங்கள விடுங்க, இவங்க துரத்திட்டு போகும்போது இவங்க காருக்கு ஏதாவது விபத்து நேர்ந்தால் அதுக்கு யார் பொறுப்பு? அப்போ இந்த மாதிரி ஆபத்தை ஏற்படுத்தும் மற்றவர்களுக்கு அச்சுறுத்தலை விளைவிக்கும் நடவடிக்கைகளுக்கு கண்டிப்பாக தண்டனை இருக்குது. அதுக்கு வந்து காவல்துறை அவங்கள கைது செஞ்சு தான் ஆகணும். அதையே செய்யலை காவல்துறை, அதுதானே இங்கே முக்கியமான கேள்வி. அதையே செய்யலை அப்படின்னா அதற்கு பதிலாக வந்து அவங்க காரில் இடிச்சிட்டு நிற்காமல் போயிட்டாங்க, சாரிஸ் கூட சொல்லாமல் போயிட்டாங்க, அதனால தான் அப்படிங்கிற மாதிரி முட்டு கொடுக்கறது தான் இந்த திமுகவினர் ரெடியாக இருக்காங்க. இங்கே வந்து நம்மளுக்கு 2 கேள்விகள் மட்டும்தான் இருக்குது. அதை மட்டும் நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். இந்த பெண்களை துரத்திட்டு போன காரு அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறமும் அந்த இடத்துல அந்த காரை மறித்து அங்கே வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. 2 காரில் வந்த நபர்கள் அவங்க வீட்டுக்கு முன்னாடியே வந்து இந்த பிரச்சனைகள் நடந்திருக்கு. அப்போ அந்த வீட்டு நபர்கள், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் வந்து கேட்குற போது அப்போ தான் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எங்கள் காரை வந்து இடிச்சிட்டு வந்துட்டாங்க, நிறுத்தாமல் வந்ததுனால நாங்கள் துரத்திட்டு வந்தோம் அப்படின்னு அந்த தரப்பினர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க அப்போயே மறுத்திருக்காங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, இவங்க வேணும்னே தான் எங்களை துரத்திட்டு வந்திருக்காங்கன்னு இவங்க அப்போயே சண்டை போட்டிருக்காங்க. இந்த சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கிற போது காவல்துறை அங்கே வந்துதா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. அதாவது 2 தரப்பும் அங்கேயே இருக்கிற போதே காவல்துறை அங்கே வந்துட்டாங்களா, இல்லை ஒரு தரப்பு போனதுக்கப்புறமா அந்த பெண் வீட்டார்கிட்ட மட்டும் காவல்துறை போய் பார்த்தாங்களா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு நம்மளுக்கு பதில் தெரியல. ஒருவேளை இரண்டு தரப்பும் இருக்கிற போதே காவல்துறை வந்திருந்தாங்க அப்படின்னா இந்த பெண்ணுடைய டீட்டெயில்ஸையும் அவங்க வாங்கியிருப்பாங்க, அந்த தரப்புடைய டீட்டெயில்ஸையும் இவங்க வாங்கியிருப்பாங்க. அப்போது அந்த பெண் புகார் கொடுத்துட்டாங்க. புகார் கொடுத்த உடனே அப்போவேவோ இல்லை அடுத்த நாளோ கண்டிப்பாக அந்த அவங்கள வந்து ஸ்டேஷனுக்கு வர சொல்லியோ விசாரித்து இல்லை கைது நடவடிக்கை எடுத்து ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணியிருக்கணும். அதுக்கு நீங்கள் வந்து தனிப்படை அமைச்செல்லாம் தேடணுங்கிற அவசியமே இல்லை. அதே மாதிரி அந்த பெண் காரில் மோதிட்டு நிற்காமல் போயிட்டாங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை யார் சொல்லுவா? துரத்திட்டு வந்தவங்க யாரோ அந்த தரப்பு தான் வந்து இதுக்கு சால்ஜாப் சொல்லுவாங்க, சமாளிப்பாங்க. இந்த இதுக்காக தான் நாங்கள் துரத்திட்டு வந்தோம்னு சொல்லுவாங்க. இந்த பெண் வீட்டார் சொல்ல போகிறது கிடையாது. அது எங்களை துரத்துனாங்க அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லுவாங்க. அப்போது அந்த தரப்பை காவல்துறை பார்க்கவே இல்லை அப்படின்னா அந்த பெண் காரில் மோதினதுனால தான் அவங்க துரத்துனாங்க அப்படிங்கிற அந்த வாதத்தை காவல்துறை எப்படி சொல்ல முடியும்? இன்னும் அந்த தரப்பை நீங்கள் வந்து விசாரிக்கவே இல்லையே, அவங்க கிட்ட விளக்கமே கேட்கலையே, நீங்கள் அவங்களை இன்னும் கைதே பண்ணலையே, அவங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாதே. யாருன்னே தெரியாத போது இந்த பெண்ணை துரத்துனாங்க, துரத்துனவங்களை நீங்கள் கண்டுபிடிக்கிறது தான் உங்கள் வேலை. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அவன் சொல்லுவான், சார் நீங்கள் எதுக்காக துரத்துனீங்க அப்படின்னா, இல்லை சார் இதுக்காக தான் துரத்துனேன், அவங்க என் கார் மேலே மோதிட்டாங்க, எங்கே ஆதாரம் காட்டு, உன் கார் சேதம் இருக்கா, அவங்க காரில் இருக்கா, அது ரெண்டும் இருந்தது அப்படின்னா அப்போ அந்த ஸ்டேட்மெண்ட்டை காவல்துறை சொன்னால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் காவல்துறை என்ன சொல்கிறாங்க, இல்லை திமுக தரப்பினர் என்ன சொல்கிறாங்க, அவங்க வந்து காரில் மோதிட்டு நிற்காமல் வந்துட்டாங்க, அதனால தான் இந்த பிரச்சனை, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கடந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கான காரணம் என்ன? எப்படி காவல்துறை இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்ல முடியும்? காரில் மோதிட்டு நிற்காமல் வந்ததுங்கிறது வந்து குற்றச்செயல் இல்லை, அதற்கு வந்து நீங்கள் கைதுலாம் பண்ண முடியாது. அதற்கு வந்து நீங்கள் காவல்துறை அழைத்து விசாரிக்கலாம். அவங்களுக்குள்ள சமாதானம் வரலைன்னா அப்படின்னா வேணால் அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கலாம். ஆனால் பெண்கள் இருக்கக்கூடிய காரை துரத்தியது குற்றம், அவங்களை அச்சுறுத்தியது குற்றம். அதற்கு என்ன விளக்கம் கொடுக்குது காவல்துறை? அந்த காவல்துறை அங்கே அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அந்த காரில் துரத்தின கும்பல் வந்து அங்கேருந்து தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். அப்படி வச்சுக்கிட்டாலுமே போலீஸார் இந்த வாதத்தை சொல்லக்கூடாது இல்லையா? ஏன்னா இந்த ஆர்கியூமெண்ட் அப்படிங்கிறது அவங்களோடது. குற்றவாளிகள் தரப்புல இருக்கக்கூடிய ஆர்கியூமெண்ட்டை எப்படி காவல்துறை சொல்ல முடியும்? இல்லை எப்படி பாதிக்கப்பட்ட பெண் மூலமாக சொல்ல முடியும்? அப்போ இங்கேயே வந்து சந்தேகம் வருதுங்களா? 26ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதி வரைக்கும் 4 நாளைக்கு இவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அந்த வீடியோ வைரல் ஆனதுக்கு அப்புறமும் வந்து இல்லை இல்லை இந்த சம்பவம் வந்து அவங்க கார் வந்து மோதிடுச்சு, அதனால தான் வந்து இந்த பிரச்சனையை தவிர வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு பூசி முழுக பார்க்கறது. நேற்று இந்த சம்பவம் வைரல் ஆனதுக்கு அப்புறமும் இப்போ வரைக்குமே அந்த நபர்களை வந்து இன்னும் கைது செய்யாமல், அந்த நபர்கள் யாருன்னு கூட சொல்லாமல் இருக்கிறது. காவல்துறை வெளியிட்ட விளக்கத்தில் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய பேர் இருக்குது, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய வண்டி நம்பர் இருக்குது, அவங்க எங்கே இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்குது. இதே விஷயத்தை தான் வந்து எஃப்ஐஆர் லீக்கில் செஞ்சாங்க.
அண்ணா பல்கலைக்கழக மாணவியோடைய விவரங்களை வந்து வெளியிட்டாங்க. இப்போ இந்த பெண்ணுடைய விவரங்களையும் வெளியிட்டிருக்காங்க. சரி, பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய விவரங்கள் அதில் இருக்குது. ஏன் வந்து அந்த துரத்துனவங்க பேர், துரத்துனது யார் அப்படின்னு அந்த விளக்கத்தில் இல்லை? ஏன் அங்கேயும் வந்து உங்களுக்கு அந்த கார் நம்பர் இருக்குல்ல, அந்த கார் யாரோடதுன்னு கண்டுபிடிச்சு அதில் யார் பயணம் பண்ணான்னு கண்டுபிடிச்சு அவங்க பேரை போடுறதுல என்ன பிரச்சனை? ஏன் போடலை? அப்போ இங்கே எதையோ மறைக்கிறீங்க அப்படின்னு தெரியுது இல்லையா? அப்போ இங்கே காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்க? ஆரம்பத்தில் இது வந்து திமுகவுடைய கட்சிக்காரங்க சம்மந்தப்பட்ட விவகாரம் அப்படிங்கிறதுனால அப்படியே எப்படியாவது மூடி மறைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த வீடியோ வெளியாகி இவங்களுடைய ஆசையில் மண்ணள்ளி போட்டாச்சு. அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துலேயும் அதான் நடந்தது. அந்த எஃப்ஐஆரை லீக் பண்ணாங்க. லீக் பண்ணதுக்கப்புறமா தான் அந்த சார் யார் அப்படிங்கிற பேர் வந்தது. இல்லைன்னா அதை மொத்தமாக மூடி மறைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் இல்லவே இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த பெண் கொடுத்த புகார்லேயே வந்து அந்த ஒருத்தர் சார்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்ன போதே ஆணையர் வந்து என்ன சொல்கிறாரு, அந்த மாதிரிலாம் ஒருத்தர் கூட கிடையாதுங்க, இவர் ஒருத்தர் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சு போனார்ல. அப்போ இந்த விஷயத்துலேயும் அதே தான் பண்ணியிருப்பாங்க. ஆக இந்த திமுக அரசாங்கத்துடைய சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது ரொம்பவே கேலி கூத்தாக போயிட்டு இருக்கு. மிக மிக மோசமாக தடியெடுத்தவன்லாம் தண்டல்காரன் அப்படிங்கிற மாதிரி தமிழக முதல்வரோட கட்டுப்பாட்டில் காவல்துறை இல்லை. கட்சிக்காரங்க எல்லாரும் வந்து தான் சொல்கிறத வந்து காவல்துறை கேட்கணும் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் வந்து இன்றைக்கி காவல்துறை நடத்திட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. இதனால் வந்து கட்சிக்கு தான் கெட்ட பேர், ஆட்சிக்கு தான் கெட்ட பேர், முதல்வர் ஸ்டாலினுக்கு தான் கெட்ட பேர். ஆனால் இதே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷயத்துக்காக வந்து காவல்துறை என்ன சொல்லுதோ அதை அப்படியே சொல்வார். நீங்கள் வேணால் வெயிட் பண்ணி பாருங்கள், அதுதான் நடக்க போகுது. மேலும் இந்த வழக்கில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.